தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் மேற்கொண்டுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி திமுக தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டு நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் விடியல் எங்கே என்ற தலைப்பில் பாமக சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள ஆவணத்தை அன்புமணி ராமதாஸ் சென்னை தியாகராய நகரில் செவ்வாய்க்கிழமை வெளியிட்டார். விடியல் எங்கே என்ற ஆவண புத்தகத்தை வெளியிட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேசுகையில், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக அரசின் தோல்வியை ஆதாரப்பூர்வமாக ஒரு ஆவணமாக தயாரித்து இன்று அதை வெளியிட்டு இருக்கின்றோம். இந்த ஆதாரம்தான் இந்த விடியல் எங்கே என்ற ஆவணம். இந்த ஆவணத்தில் திமுகவுடைய தோல்விகள், அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் அத்தனையும் பொய் வாக்குறுதிகள் சொன்னார்கள் என்று ஆதாரத்துடன் இங்கே நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். இது வெறும் பொய் குற்றச்சாட்டு கிடையாது. அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் தான். அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த வாக்குறுதிகள் அவர்கள் சொன்னது. இது போன்ற ஆவணங்களை பாமக தமிழ்நாட்டின் வளர்ச்சி மற்றும் இந்தியா வளர்ச்சிக்காக இதுவரை 47 ஆவணங்களை வெளியிட்டு இருக்கின்றோம். இது எங்களுக்கு மிகுந்த பெருமை. விடியல் எங்கே சரியான ஒரு தலைப்பு. தமிழ்நாட்டிற்கு விடியலை கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுக இன்று இருண்ட தமிழகமாகவே இருக்கிறது. விடியல் எங்கேயுமே இல்லை, அதை நிரூபித்திருக்கின்றோம். திமுக தொடர்ந்து 3 தேர்தல்களில் வெற்றி பெற்றிருக்கின்றது. 2019 மக்களவை தேர்தலில் தமிழகம், புதுவை உள்ளிட்ட 40க்கு 39 இடங்களை மக்கள் கொடுத்தார்கள். சட்டமன்ற தேர்தலில் அவர்களை ஆட்சிக்கு வர வைத்தார்கள். தமிழக மக்கள் அடுத்த மக்களவை தேர்தலில் 2024 தேர்தலில் 40க்கு 40 தேர்தலில் திமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தார்கள். மாற்றாக திமுக மக்களுக்கு கொடுத்ததெல்லாம் ஏமாற்று, பொய், பித்தலாட்டம், ஊழல், நிர்வாக சீர்கேடுகள். அதை வெட்ட வெளிச்சம் போட்டு இங்கு நாங்கள் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். இந்த விடியல் எங்கேயும் இல்லை என்று அன்புமணி ராமதாஸ் கூறினார். தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், திமுக தேர்தலுக்கு முன்பு அவர்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகள் 505, அதில் அவர்கள் முழுமையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் 66, அரைகுறையாக நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் 66, நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் 373. நாங்கள் 98% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று ஒரு பொய்யை முதலமைச்சர் மீண்டும் மீண்டும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். 439 வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அரசு 12.94% வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியுள்ளது. மீதமுள்ள 87% வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. இதை முதலமைச்சர், அமைச்சர்கள் அவர்களிடம் கட்சி சார்பில் யாருடனும் விவாதிக்க தயார் என்று கூறினார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.